என் அன்பு பிள்ளையே, இன்று ஒரு மங்களகரமான செய்தியோடுதான் உன் அப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் செல்லமே, இனி உனக்கான எல்லா கஷ்ட காலமும் தீர்ந்து நல்ல காலம் ஆரம்பிக்கப் போகின்றது. அதனால்தான் அப்பன் மங்கள செய்தியோடு வந்திருக்கின்றேன். என் செல்லமே, நீ உன் குலதெய்வ கோவிலுக்கு செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஏன் தெரியுமா? உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கின்ற நேரமும் வந்துவிட்டது. அதனால்தான் முதலிலே உன் குலதெய்வத்தை வணங்கிவிட்டு வா என்று உன்னிடத்தில் சொல்லுகின்றேன். அப்பனே, நான் தினமும் என் வீட்டில் குலதெய்வத்தை வணங்கி கொண்டுதான் இருக்கிறேன் என்று நீ சொல்கிறாயா? இருந்தாலும் பரவாயில்லை. என் செல்லமே, நீ ஒரு முறை உன் குலதெய்வ கோவிலுக்கு சென்று விட்டு வா. எதற்காக நான் சொல்கிறேன் தெரியுமா? நம் வீட்டில் குலதெய்வத்தை வணங்குவதற்கும் குலதெய்வத்தின் கோவிலுக்கு சென்று வணங்குவதற்கும் வித்தியாசங்கள் இருக்கிறது அல்லவா? என் அன்பு பிள்ளையே, குலதெய்வங்களின் கோவிலுக்கு சென்று அவர்களிடத்தில் அவர்களை வணங்கினால்தான் அவர்களுடைய ஆசிர்வாதங்கள் நமக்கு முழுமையாக கிடைக்கும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. குலதெய்வத்தை வழிபடாமல் மற்ற தெய்வத்தை வழிபட்டால் அதில் நன்மை பயக்குமா, நன்மைகள் கிடைக்குமா என்று கேட்டால் அது சந்தேகம்தான். என் தங்கமே, ஒரு வீட்டில் கணவன் மனைவியின் பிறந்த நாளை மறந்தாலும், மனைவி கணவனின் பிறந்த நாளையோ அல்லது திருமண நாளையோ மறந்து விட்டாலோ எவ்வளவு பிரச்சனைகள் நடக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாம் நம்முடைய குலதெய்வத்தை மறந்து விட்டோம் என்றால் அது எவ்வளவு பெரிய குற்றம். குலதெய்வத்தை மறந்துவிட்டால் அந்த தெய்வம் முழுமையாக நமக்கு நன்மைகளை செய்வதையும் நல்ல நல்ல வாய்ப்புகளை கொடுப்பதையும் தவிர்த்து விடும் என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளையே, குலதெய்வத்தை நாம் மறந்து விட்டோம் என்பதை உணர்த்துவதற்கும் சில சங்கடங்கள், சில அசாதாரண சூழ்நிலைகள் எல்லாம் நமக்கு வரும். எப்பொழுதெல்லாம் நீ மனவேதனையில் இருக்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய குலதெய்வத்தை நீ மறந்திருக்கிறாய் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் இத்தனை கஷ்டங்களும் வருகிறதே தவிர அது உன்னை காயப்படுத்துவதற்காகவோ துன்பப்படுத்துவதற்காகவோ இல்லை என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியாக குலதெய்வத்தின் கோபத்திற்கு நீ ஆளாகி இருந்தால் ஒரு சின்ன பரிகாரம் மூலம் அதை நீ நிவர்த்தி செய்து விடலாம். என் செல்லமே, குலதெய்வத்தின் கோபத்தை தணித்து நம் குடும்பத்திற்கு நல்லது நடக்க வேண்டுமென்றால் நீ ஒரு சின்ன பரிகாரத்தை செய்துவிட வேண்டும். அதனால் அப்பன் சொன்னதை முழுமையாக கேட்டு நீ கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நம்முடைய வீட்டில் புதியதாக ஒரு வேலையை தொடங்க வேண்டும் என்றால் முதலில் குலதெய்வத்தை தான் வழிபட வேண்டும். வீட்டில் திருமணம் வைத்திருந்தாலோ அல்லது வேறு ஏதாவது சுபகாரியங்களை நடத்த வேண்டியதாக இருந்தாலோ முதலில் குலதெய்வ கோவிலுக்கு சென்று பொங்கல் வைத்து வர வேண்டும்.
என் அன்பு குழந்தையே, இன்னும் சில நாளில் நீ புது வருடத்தில் காலடித்து எடுத்து வைக்கப் போகின்றாய். அப்படி இருக்கும் பொழுது குலதெய்வ கோவிலுக்கு சென்று அவரவர் வீட்டுக்கு முறைப்படி அபிஷேகம் ஆராதனை செய்து படையலிட்டு குலதெய்வத்தை வழிபடுவது மிகச் சிறப்பான விஷயம் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. குலதெய்வம் மட்டுமே நம்முடைய குலத்தையும் நம்முடைய குடும்பத்தையும் எந்த கஷ்டமும் ஏற்படாமல் காக்கும் என்பதை நீ உணர்ந்திருப்பாய் அல்லவா? அதற்காகத்தான் உன் அப்பன் உன்னிடத்திலே இதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நீ மட்டும் உன் குலதெய்வ கோவிலுக்கு சென்று விட்டு வந்தால் உன்னுடைய குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். உன்னை விட்டு விலகிச் சென்ற வாய்ப்புகள் எல்லாம் உன்னை மீண்டும் தேடி வரும் என்பதையெல்லாம் நீ மறந்து விடாதே. என்னுடைய சில குழந்தைகளுக்கு நேரடியாக குலதெய்வ கோவிலுக்கு செல்ல முடியவில்லை, நான் வெகு தூரத்தில் இருக்கிறேன், என் குலதெய்வம் சொந்த ஊரில் இருக்கிறது என்று கேட்டால் அதற்கும் ஒரு வழி இருக்கிறது. என் தங்கமே, உன்னிடத்தில் உன் குலதெய்வ கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டு விட்டது என்றால் நீ உடனடியாக இந்த புது வருடம் வருவதற்கு முன்பே உன் குலதெய்வ கோவிலுக்கு சென்று பொங்கல் வைத்து நீ வழிபாடு செய்துவிட்டு வர வேண்டும். எனக்கு என் குலதெய்வ கோவிலுக்கு செல்வதற்கு நேரம் இல்லை, போவதற்கான சூழ்நிலைகள் ஒத்து வரவில்லை என்று நீ சொல்வாயானால் உன்னுடைய வீட்டில் உன்னுடைய குலதெய்வத்திற்காக நீ காணிக்கையை முடிந்து வைத்து ஒரு அகல் தீபத்தை ஏற்றி வைத்து அவர்களை மனதார நீ வணங்கினால் போதும். என் தங்கமே, எவ்வளவு சிரமங்கள் இருந்தாலும் வருடத்திற்கு ஒரு முறையாவது நீ குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட்டு வந்தால்தான் உன்னுடைய குடும்பத்தில் நன்மைகள் நடக்கும். அது மட்டுமல்ல, நிம்மதியும் கிடைக்கும் என்பதையெல்லாம் நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வீட்டில் சுபகாரியங்கள் தடைபட்டு நிற்கிறது என்றால் உடனடியாக நீ உன் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வர வேண்டும். அப்படி நீ செல்லும் பொழுது நீ காணிக்கை முடிச்சினை வைத்திருக்கிறாய் அல்லவா, அதை குலதெய்வத்தின் உண்டியலிலோ அல்லது காணிக்கையாக வைத்திருக்கின்ற பணத்தோடு மேலும் சிறிது பணத்தை சேர்த்து உன்னுடைய குலதெய்வத்திற்கு பொங்கல் வைத்து அபிஷேகங்கள் செய்து குறைந்தது நான்கு பேருக்காவது நீ அன்னதானம் இட வேண்டும். என் அன்பு குழந்தையே, அப்பன் சொன்ன விஷயத்தை நீ புத்தாண்டு வருவதற்கு முன்பே செய்து விடுவது உனக்கு நல்ல பலன்கள் கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. அதற்காகத்தான் உன் அப்பன் மீண்டும் மீண்டும் இதனை உன்னிடத்தில் பொறுமையாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் செல்லமே, நீ உன்னுடைய லட்சியங்களை எல்லாம் அடைய வேண்டும் என்றால் அதற்கு உன்னுடைய குலதெய்வத்தின் அன்பும் ஆசிர்வாதங்களும் மிகவும் முக்கியம் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் முழுமையாக நடந்து முடிவதற்கு இன்னும் கொஞ்சம் பாக்கியும் கொஞ்சம் தடங்கல்களும் இருக்கின்றது அல்லவா? அதையெல்லாம் நல்லபடியாக நடந்து முடிய வேண்டுமென்றால் நீ இதை கட்டாயமாக செய்துதான் ஆக வேண்டும். அதை மட்டும் நீ சரியாக செய்துவிட்டால் நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கும் நேரம் இங்கு வந்துவிடும். என் அன்பு குழந்தையே, நீ என்ன குழப்பத்தில் இருந்தாலும் சரி, அதையெல்லாம் விட்டுவிட்டு உனக்கான துன்பங்களும் உனக்கான கஷ்டங்களும் இன்றோடு விலகத்தான் போகிறது, இன்றோடு முடியத்தான் போகிறது என்று நம்பிக்கை கொண்டு நீ உடனடியாக அப்பன் சொன்னதை நீ செய்ய வேண்டும். என் செல்லமே, உன்னை நான் எப்பொழுதும் கைவிடப் போவது இல்லை. உன்னுடைய கரங்களை வலிமையாக்குவதற்கும் உன்னுடைய பாதுகாப்பை அதிகமாக்குவதற்கும் உன்னுடைய முன்னேற்றத்தை பல மடங்காக உனக்கு கொடுப்பதற்கும் நல்ல செல்வ வளத்தையும் குடும்ப ஒற்றுமையையும் மன நிம்மதியையும் கொடுப்பதற்குத்தான் இந்த அப்பன் ஒவ்வொரு நாளும் உன்னிடத்திலே வந்து பேசிக் கொண்டிருக்கின்றேன். என்னை நீ வேறு எங்கும் தேடாதே. இந்த கருப்பண்ணசாமி உன்னுடைய பாதைகளிலும் சரி, உன்னுடைய இல்லத்திலும் சரி, உனக்கு துணையாக தான் வந்து கொண்டிருக்கின்றேன். இந்த நேரத்தில் உனக்கு எது நடக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அதை நல்லபடியாக நடத்தி காட்டுவது இந்த அப்பனுடைய கடமை அல்லவா? என் அன்பு பிள்ளையே, உன்னை ஏமாற்றியவர்களுக்கும் அதேபோல கெட்ட காலம் தொடங்கிவிடப் போகிறது. உன்னை இத்தனை நாட்களும் அள வைத்து அவர்கள் சந்தோஷப்பட்டார்கள் அல்லவா? என் செல்லமே, இனி நீ சிரிக்கத் தொடங்க வேண்டிய காலம் வந்துவிட்டது. நீ கேட்ட விஷயங்கள் எல்லாம் உனக்கு நல்லபடியாக நடந்து முடியத்தான் போகிறது. வருகின்ற புத்தாண்டானது உனக்கு பெரும் மகிழ்ச்சியை தரக்கூடியதாகத்தான் இருக்கப் போகிறது. என் அன்பு குழந்தையே, அதனால் உன்னிடத்தில் நம்ப வைத்து நமக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களை எல்லாம் எண்ணிக்கொண்டு நீ வருந்தி நிற்காதே. அவர்களுக்கு என்ன தண்டனை கிடைக்க வேண்டும் என்று உன்னுடைய மனதில் நீ ஆசைப்பட்டாயோ அந்த தண்டனையானது நிச்சயமாக அவர்கள் அனுபவிக்கத்தான் போகிறார்கள். என் அன்பு குழந்தையே, முயற்சிகள் செய்யாதவனுக்குத்தான் முதுகெலும்பு கூட வளையாது. முயற்சிகள் செய்பவனுக்கு பாறாங்கல் கூட வளைந்து கொடுக்கும் என்பதையும் நீ நினைவில் வைத்துக்கொள். அதனால் நீ உன்னுடைய லட்சியத்தை நோக்கி எப்பொழுதும் முயற்சிகள் செய்து கொண்டே இரு. உனக்கான வாய்ப்புகள் தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருக்கப் போகிறது. உனக்கான வெற்றியை நான் மிக பெரிய அளவில் சேர்த்து வைத்திருக்கிறேன். என் தங்கமே, இதுவரை உனக்கு வந்த வீழ்ச்சிகள் எல்லாம் வீழ்ச்சிகள் அல்ல, அவையெல்லாம் நாளை உன்னை எழுச்சி அடைய வைப்பதற்கும் உன்னுடைய முன்னேற்றத்திற்கும் படிக்கல்லாக இருக்கக்கூடியவை. உன் வாழ்க்கையில் இனி வெற்றிகள் மட்டுமே இருக்கப் போகிறது. அது மட்டுமல்ல என் அன்பு குழந்தையே, நீ இன்னொன்றையும் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். நீ இப்பொழுது இப்படி இருக்கிறாய் என்றால் அதற்கு பொறுப்பும் நீதான். அதனால் உன்னுடைய பழைய அனுபவங்களிலிருந்து நீ பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். இனி எப்படி இருக்க வேண்டும், எப்படி நல்லபடியாக வாழ வேண்டும் என்று நீ நினைக்கின்றாயோ அப்படியாகவே நீ நல்ல எண்ணங்களை வளர்த்து கொண்டு நேர்மறையான சிந்தனைகளோடு நல்ல விஷயங்களை அதிகமாக செய்ய வேண்டும். அதற்கான ஆற்றலை இந்த கருப்பண்ணசாமி நான் கொடுக்கப் போகின்றேன். உனக்கு நான் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் தேவையற்ற விஷயங்களை சிந்தித்து கொண்டு வீணடித்து விடாதே. உன்னுடைய மனசாட்சி என்ன சொல்கிறதோ அதை மட்டும் நீ துணிந்து செய். ஏனென்றால் உனக்கான வெற்றியும் தோல்வியும் உன்னுடைய மனசாட்சியும் மன வலிமையும் எப்படி செயல்படுகிறதோ அதிலேதான் இருக்கிறது. என் அன்பு பிள்ளையே, இதுவரை நடந்ததையெல்லாம் மறந்துவிடு. இனி நடக்கப் போவதை மட்டும் நீ யோசி. நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் மறைந்துவிடப் போகிறது. உன்னுடைய எண்ணங்கள் தூய்மையாக இருக்கும் பட்சத்தில் நீ எண்ணிய அனைத்தும் நிச்சயமாக ஈடேறத்தான் போகிறது. ஒருவேளை உனக்கு தோல்விகள் வந்தாலும் அதையெல்லாம் கண்டு நீ ஒருபோதும் துவண்டு போகாதே. உன்னை அரவணைப்பதற்காகவும் உன்னை அன்போடு வழிநடத்திச் செல்வதற்காகவும் உன் அப்பன் நான் எப்போதும் உனக்காக காத்திருக்கிறேன். உன்னோடு துணையாகவும் இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளையே, உனக்கான மன வலிமை வேண்டும், தைரியம் வேண்டும் என்று நீ கேட்பாயானால் நிச்சயமாக உன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய என்னுடைய புகைப்படத்திற்கு நாள்தோறும் மாலை வேளையில் அகல் தீபத்தை ஏற்றி வைத்து நீ வழிபாடு செய்ய வேண்டும். என் அன்பு குழந்தையே, நீ இந்த கருப்பண்ணசாமி மீது முழுமையான நம்பிக்கை கொண்டால் நிச்சயமாக கடைசி நிமிடத்தில் கூட நீ செய்யக்கூடிய விஷயத்தில் மிகப்பெரிய வெற்றியை நீ அடைந்து விடுவாய். அது மட்டுமல்ல, உனக்கு இப்படி தீங்கினை செய்பவர்களை எல்லாம் ஒவ்வொரு நொடியும் கண்ணீர் சிந்தும்படி நான் அளவைக்கப் போகின்றேன். என்னுடைய தண்டனையிலிருந்து அவர்கள் ஒரு நாளும் தப்பிக்க முடியாது. நீ தைரியமாக இரு. உனக்கான சூழ்நிலை இனி சரியாகத்தான் போகிறது. என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய உண்மையான அன்பினையும் பாசத்தையும் புரிந்து கொண்டு உனக்கு நன்மைகள் செய்யவும் உதவிகள் செய்யவும் நல்லவர்கள் இனி உன் வாழ்க்கையில் வந்து கொண்டுதான் இருக்கப் போகிறார்கள். என் செல்ல குழந்தைக்கு எதிர்பார்த்த சந்தோஷமும் நிறைந்த வாழ்க்கையும் மன நிம்மதியும் நிச்சயம் இந்த புத்தாண்டில் கிடைக்கத்தான் போகிறது. என் அன்பு குழந்தையே, இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.